வணக்கம். இப்போ தாய்ப்பால் கொடுக்குறவங்க வந்து எப்படி பாத் எப்படி பால் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உட்கார்ந்த நிலையில் பால் கொடுக்கறது அவசியம். படுத்துக்கிட்டே பால் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் குழந்தையோட கழுத்து ஒரு புறமாக சாஞ்சு பால் உறிஞ்சிருக்கு சிரமமாக இருக்கும். கலந் குழந்தைக்கு வந்து கழுத்து வலியையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் படுத்த நிலையில் இருக்கிறதுனால தாயும் குழந்தையும் தூங்கிடுறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பால் வந்து குழந்தையோட மூக்கில் ஏறி அது ஒரு மாதிரி வேறு ஏதாவது நம்ம எதிர்பார்க்காத விபரீதம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தை வந்து பால் குடிக்கும்போது நம்ம தாயானவங்க கண்டிப்பாக தூங்கக்கூடாது. அதே மாதிரி குழந்தை பால் குடிக்கும்போது தூங்கிட்டா உடனடியாக குழந்தைய பார்வு மார்புலேருந்து விலக்கி தூங்க வைக்கணும். அதே மாதிரி அறுவை சிகிச்சையில் குழந்தை பெற்றவங்க வந்துட்டு சில காலத்துக்கு குழந்தைய தூக்கி பால் கொடுக்கறதுக்கு முடியாது. அவங்க வந்து படுத்த நிலையில் பால் கொடுத்தா தான் அவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும். அப்படி கொடுக்குற பட்சத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது குழந்தை பால் குடிச்சிட்டு இருக்குன்னு நம்ம தூங்கிடாமல் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு டூ ஆர் த்ரீ மந்த்ஸ் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ குழந்தைக்கு அந்த நேக்கு தெரிஞ்சுக்கும் தெரிஞ்சிரும். பட் ஆனால் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் டேஸில் நம்ம வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியம். அது மட்டும் இல்லாமல் கூடிய விரைவிலேயே அந்த பழக்கத்துலேருந்து மாற்றிக்கிறதும் நல்லது. அதே மாதிரி குழந்தைக்கு பே தலை நிற்கிற வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் பால் கொடுக்கணும். கழுத்து பகுதி கீழே கையை வச்சு கழுத்தை இறுக்கி பிடிக்காம தலையையும் முதுகையும் தாங்கின மாதிரி குழந்தைய பிடிச்சிட்டு அணைச்ச மாதிரி தலையை மட்டும் கொஞ்சம் தூக்கிய நிலையில் வச்சு பால் குடிக்கணும், பால் கொடுக்கணும். அப்போ வந்து குழந்தையோட மூக்கு மார்பு பகுதியில் ரொம்பவும் அழுந்தக்கூடாது. குழந்தைய நேர் மட்டத்தில் வச்சு பால் கொடுத்தோம்னா புறைய வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் குழந்தைய வந்துட்டு கொஞ்சம் உயரமாக வச்சு பால் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குழந்தை நம்மளோட அந்த மார்பு காம்பில் மட்டும் வாய் வச்சுட்டு இருக்கக்கூடாது. அதாவது மார்பு காம்பில் நல்லா வந்து வாயை பதிய வச்சுருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சுற்றி இருக்கிற நரம்பு பகுதிகள் எல்லாமே வந்துட்டு இந்த பால் சுரக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு அப்படிங்கிறதுனால குழந்தை நிப்பிள மட்டும் வாயில் வச்சு குடிச்சிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு தவறான ஒரு பொசிஷன் தான். அதனால் பாப்பா வந்துட்டு ஆக்சுவலாக ஸ்டார்டிங் டேஸில் நம்ம சொல்லியே கொடுக்காம பாப்பா அப்படி தான் குடிக்கும். ஒரு சில குழந்தைகள் மட்டும் பார்த்திங்கன்னா அந்த நிப்பிளில் மட்டும் வாய் வைப்பாங்க. அப்படி இல்லாமல் குழந்தை வந்துட்டு நல்லா வாயை வந்துட்டு அந்த நிப்பிளை சுற்றி இருக்கிற கொஞ்சம் சதைப்பகுதியோட வாயை வச்சு அழுத்தி குடிக்கிற மாதிரி பார்க்கணும். அதே மாதிரி ரொம்ப மார்பில் அழுத்தி பால் குடிக்கக்கூடாது. குழந்தை படுத்திருக்கிற மட்டத்துக்கு கொஞ்சம் குனிஞ்சு பால் கொடுக்கணும். இல்லைன்னா குழந்தைக்கு மார்பு ஏற்ற உயரத்துக்கு கொஞ்சம் மிருதுவான தலையணையை வச்சு அது மேலே பாப்பாவை வச்சு பால் கொடுக்கலாம். என்ன சொல்ல வரேன்னா, மா நம்ம செஸ்டோட வெயிட் வந்து ஃபுல்லாக குழந்தையோட முகத்தில் இறங்கிடாத மாதிரி எச்சரிக்கையாக பால் கொடுக்கணும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.